அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் பல அரசியல்வாதிகள் இறங்கி வேலை செய்கிறார்கள் அப்படி என்பதை தாண்டி பல்வேறுபட்ட அரசியல் சம்பந்தமான செய்திகள் மக்களிடம் வந்து கொண்டு போய் சேர்ப்பது மட்டுமில்லாமல் இலங்கையில் கஞ்சா செடி உற்பத்தி செய்வதற்கான அங்கீகாரத்தை இலங்கை அரசாங்கம் கொடுப்பது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இதை வலையொலியில் பகிர்ந்திருக்கார். இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரை உங்களுடைய ஆதரவை தாங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள், அவருக்கு பாராளுமன்றத்தில் 72 நாட்கள் சபையில் பேச முடியாமல் தடுக்கப்பட்ட விஷயம். அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து 8 நாட்கள் தொடர்ச்சியாக அவருடைய ஒலிவாங்கியை நிறுத்திய விடயம் சம்பந்தமாக, இதனால் வந்து அவர் அடுத்த கட்ட நடவடிக்கைகளாக என்னென்ன விடயங்கள் செய்கிறேன் அப்படின்ற செய்திகள் எல்லாமே வந்து சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டிருக்கின்றன. இதனால் வந்து அவருக்காக வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள், வாக்களித்த தமிழர்கள் அவர்களுக்குனுடைய பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் பேச முடியாமல், அவருக்கு பேசுவதற்கு நேரம் வழங்காமல் 72 நாட்கள் இழுத்தடிப்பு செய்யப்பட்ட விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லாத விடயத்தை சொல்லியதாக சொல்லி 8 நாட்கள் அவருடைய ஒலிவாங்கியை நிறுத்தியமை சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இதன் விளைவாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதற்கான விசாரணைகள் எதிர்வருகின்ற நாட்கள் வந்து விசாரணைக்கு வருவது மட்டுமில்லாமல் சபாநாயகர் எதற்காக இந்த 78 நாட்கள் வந்து அவருடைய ஒலிவாங்கியை நிறுத்தினார் அப்படின்றதுக்கான விசாரணைகள் வெகு விரைவில் வர இருப்பதாகவும், அது மட்டுமில்லாமல் இது சம்பந்தமாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் வந்து இது சம்பந்தமான முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இது விசாரணை வருகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனாவுக்கு 72 நாட்கள் எதற்காக இந்த பாராளுமன்றத்தில் வந்து அவருக்கு பேசுகிற நேரம் வழங்கப்படாமை சம்பந்தமாகவும் ஆராயப்படும் அப்படின்ற செய்திகள் எல்லாமே சமூக ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் இலங்கையினுடைய நாட்டில் இருக்கின்ற ஊழல்கள் சம்பந்தமாக அல்லது வந்து எங்களுடைய இலங்கையினுடைய வன்னிப்பெரு நிலப்பரப்பில் வந்து அரசாங்க அதிபர்கள் நிலம் சூறையாடியமை அல்லது நிலத்தை வந்து கொள்ளையடித்தமை, இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து அம்பலப்படுத்துவது சம்பந்தமாக கூட டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வலையொலியில் கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய வருகையின் விளைவாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கொழும்புல இருந்து அரசாட்சி செய்தவர்கள் அல்லது கொழும்பிலிருந்து அரசியல் செய்தவர்கள் தற்பொழுது குறிப்பிட்ட பிரதேசங்கள், அது அவர்களுடைய வாக்கு எங்கே சேகரிக்கிறார்களோ அந்த பிரதேசங்களுக்கு வந்து நிலத்தில் இருந்து மக்களோடு மக்களாக கூடி அரசியல் செய்கின்ற விஷயமும் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. இதற்கெல்லாம் வித்திட்டவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை சாரும். இதனையும் தாண்டி இன்னொரு விடயம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய வலையொலியில் வெளியிட்டிருந்தார். அதாவது ஒரு சில ஊடகங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா பற்றிய தகவல்களை வெளியிடுவது அல்லது வந்து தவறான தகவல்களை வெளியிடுகின்றவை பற்றி அவரது சமூக ஊடகங்கள் பற்றி தன்னுடைய வலையொலியில் குறிப்பிட்டிருந்தார். அதாவது வந்து ஒரு சில ஊடகங்களை மட்டுமே வடபகுதியில் வாழ்கின்ற தமிழர்கள் பார்க்கிறார்கள். அதனை வந்து ஒரு சில வடபகுதியில் வாழ்கின்ற முதலாளிகளை இயக்குகின்றார்கள். ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை இழிவுபடுத்துகின்ற வகையில் ஒரு சில ஊடகங்கள் செயற்படுகின்ற விடயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டினார். இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக எவ்வளவுக்குத்தான் வெளிப்படையாக பேசினாலும் உண்மையில் அந்த ஊடகங்கள் சிறப்பான முறையில் செயற்படுகிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊடகங்கள் நடுநிலைமையை தாண்டி தங்களுக்கு சார்பான அரசியல்வாதிகளின் பக்கம் செயற்படுவது அப்படின்றது வந்து உண்மையில் கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்குது. இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக எவ்வளவுதான் பேசினாலும் அது சம்பந்தமான விஷயங்களை பேசி கொண்டிருக்கின்ற பொழுது எந்த ஒரு ஊடகங்களும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சார்பாக ஆதரவான கருத்துக்களை வெளியிடுகின்றனவா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை. ஆனால் அண்மையில் வந்து சிங்கள ஊடகங்கள் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து இழுத்து அவருக்கான நேர்காணல் எடுப்பது மட்டுமில்லாமல் மக்களிடம் அவர் பற்றிய கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கின்ற விடயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மையில் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக சிங்கள ஊடகங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுடைய நேர்காணலை பரப்பி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் அவற்றை கூட சில நேர்காணலை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மொழிபெயர்ப்பு செய்து தன்னுடைய வலையொலியிலையும் முகநூலிலையும் பகிர்ந்திருக்கின்ற விஷயம் நாங்கள் காணக்கூடிய இருக்கிறது. இந்த விடயங்கள் இவ்வாறு இருக்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய தேவை இன்னமும் ஒரு சில தமிழ் மக்களுக்கு புரியாமல் இருக்கிறதா அல்லது புரிந்து கொண்டு அவரை இழிவுபடுத்துகிறார்களா அப்படின்ற விஷயம் வந்து இங்கே குறிப்பிடத்தக்கது. என்ன சொன்னால் இன்னமும் டாக்டர் அர்ச்சுனாவை இழிவுபடுத்த வேண்டும் அல்லது அவரை வந்து நசுக்க வேண்டும் என்று அவருடைய பணியில் அல்லது வந்து அவருடைய வைத்தியத்துறையில் இருக்கின்ற ஒரு சிலர் செய்கின்ற விஷயங்கள், அதே மாதிரி அவருடைய பணியில் இல்லாமல் அவர் வளர்த்து விட்டவர்களும் இன்னும் செய்து கொண்டிருக்கின்ற விடயங்களையும் வந்து ஊடகங்களின் ஊடாக காணக்கூடியதாக இருக்கிறது. சில ஊடகங்கள் அல்லது சில வலையொலி சகோதரர்கள் அவர் நிற்கின்ற பொழுது அவருடைய பேச்சுக்களை அல்லது அவருடைய நேர்காணலை எடுத்து ஒளிபரப்புகிறார். அதுக்கப்புறமாக அவரை பற்றிய பேச்சுக்கள் எல்லாமே தூங்கி கொண்டிருக்கின்றது அல்லது அவரை பற்றி எந்த ஒரு தகவல்களும் ஊடகங்களில் வருவது இல்லை அப்படின்றதும் வந்து இங்கே காணக்கூடியது இருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய இந்த வலையொலி ஊடகம் அல்லது அவருடைய ஊடகமாக வலையொலியை பயன்படுத்தி செய்திகளை வெளியிடுவதை பார்த்து இன்னும் சில அரசியல்வாதிகள், அரசியல்வாதிகளுக்கு சார்பானவர்கள், அல்லது அரசியல்வாதிகளால் பணம் கொடுக்கப்பட்ட இன்னும் சில சமூக வலைத்தளங்கள் அல்லது சில சமூக ஊடகங்கள் அவர்களுக்கு சார்பாக செயற்படுகின்ற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில இந்த நேரத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வளர்த்து விட்டாரோ அவர்கள் எல்லாருமே அமைதி காக்கின்ற விஷயமும் கவலைக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அண்மையில் இந்த வடபகுதியில் இந்த கர்த்தால், அதாவது வந்து முத்தையன்கட்டில் அந்த இளைஞருக்கான கர்த்தால் விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து அமைதியான நிலையில் இருக்கிற இந்த கர்த்தாலுக்கு வந்து ஒரு சில முஸ்லீம் அமைப்புகள் ஆதரவு கொடுத்திருந்தாலும் ஏனைய தமிழ் அமைப்புகள் எல்லாமே இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். எதிர்ப்பின் விளைவாக இந்த கர்த்தால் வந்து பிற்போடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் மடுமாதா ஆலயத்தினுடைய திருவிழாக்கள், நல்லூர் ஆலயத்தினுடைய திருவிழாக்கள் இவைகள் காரணமாக இந்த கர்த்தால் பிற்போடப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் ஊடகங்களில் வந்திருக்கிறது. ஆனால் இந்த ஊடகங்களில் இன்னொரு விஷயம் வந்து சமூக ஊடகத்தில் இன்னொரு விஷயம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஒரு குறிப்பிட்ட பெண்மணி ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய வலையொலிகளில் அவங்க சொன்ன விஷயம் வந்து சுமந்திரன் அவர்கள் அறிவித்த இந்த கர்த்தாலுக்கு வந்து கஜேந்திரகுமார் எம்பியிலிருந்து அனைவரும் வந்து ஆதரவு கொடுக்க வேண்டும் அப்படின்ற வகையிலேயும் வந்து ஒரு சில வலையொலி சகோதரர்கள் வந்து கருத்து தெரிவித்திருந்த விஷயமும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. உண்மையில் சுமந்திரன் அவர்களோடு பயணிக்கின்ற மக்கள் ஒரு சிலர் வந்து இன்னும் சுமந்திரனுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவோடு பயணித்தவர்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கான ஆதரவை இன்னமும் வழங்கவில்லை அப்படின்றது வந்து உண்மையில் கவலைக்குரிய ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. பார்க்கலாம், இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக என்ன மாதிரியான பகிர்வுகள் அடுத்தடுத்த கட்டங்களாக வருவது மட்டுமில்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ச்சியாக மக்கள் தனக்கு வாக்களிக்காத பகுதி, அதாவது வந்து கிளிநொச்சி பகுதிகளில் தனக்கு வாக்களிக்காத பட்சத்திலும் அவர்களுக்கான ஒரு சில வேலைகளை தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 1500 வாக்குகள் தனக்கு கிடைத்திருக்கிறது. அந்த மக்களுக்காக தான் வாக்களித்த மக்களுக்காக தன்னுடைய பணியை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வலையொலியில் பயந்தார். ஆனால் கிளிநொச்சி மக்களுக்காக ஒரு சில இடங்களில் தான் குரல் கொடுக்க போகின்ற பொழுது அங்கே அவர்கள் வந்து அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள் அப்படின்றதை வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னுடைய வழியில் சொன்னதையும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து அவர்களுக்காக எந்த விடயத்தை நான் செய்கின்ற பொழுது தான் பல்வேறு பல்வேறு நேரங்களில் வந்து அதை யோசித்து செய்கிறதையும் வந்து டாக்டர் அர்ச்சுனா குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் வந்து மக்களாகிய நாங்கள்லாம் யோசிக்க வேணும். நாங்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்கணும், எந்த அரசியல்வாதி என்ன செய்கிறார்கள், என்னென்ன அரசியல்வாதிகள் எப்படி தமிழ் மக்களுக்கான வேலைகளை பணிகளில் ஈடுபடுகிறார்கள், யார் மக்களோடு மக்களாக பணியாற்றுகிறார்கள், யார் போலீஸ் பாதுகாப்போடு பணியாற்றுகிறார்கள், யார் இராணுவங்களோடு சேர்ந்து நின்று இராணுவத்தினுடைய பாதுகாப்புக்குள் நின்று வேலை செய்து கொண்டு மக்களை வந்து தூண்டிவிடுற வகையில் கருத்துக்களை வெளியிடுகிறார்கள் அப்படின்ற விஷயம் எல்லாமே நாங்கள்லாம் யோசிக்க வேண்டும். இவற்றையெல்லாம் யோசித்துக் கொண்டு மக்களாகிய நீங்கள் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கவே வேண்டும் என்பதை வந்து இந்த வேலையை சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.